Hi friends, welcome back to our channel Toppers Education. இன்றைக்கி வந்து நம்ம எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்றில் இருக்கக்கூடிய வினைமுற்று அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மற்ற பாடங்கள் எல்லாம் வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து அதனுடைய தொடர்ச்சியான வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது வரைக்கும் பண்ணாதவங்க, ஓகேங்களா, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து கண்டிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய இந்த தேர்வு, போட்டித் தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த விடைக்குறிப்புகள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாடப்புத்தகம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு உண்டான விடைக்குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பாடப்புத்தகத்தில் இருக்கிறத வந்து இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் பார்த்தாலே போதுமானது. உங்களுக்கு வேறு எந்த ஒரு கைடோ மெட்டீரியலோ எதுவுமே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷினுக்கு ஆன்சர் வந்து நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கற்பவை கற்றபின்ல வந்து நமக்கு வந்து வாழ்க என்னும் சொல்லை ஐந்து பாடல்களிலும் மூன்று இடங்களிலும் இடம்பெறுமாறு தொடர்களை எழுதுக அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து கற்பவை கற்றபின், அது நம்மளா ஓனாக எழுதக்கூடியது தான். ஓகேங்களா? ஸோ அது பார்த்துக்கலாம். ஸோ மதிப்பீடுலேருந்து தான் நமக்கு புக் பேக் கொஷின் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க, சூஸ் the best answer டைப்பில். ஓகேங்களா? ஸோ மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த தொடரில் எது வினைமுற்று? மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இதில் எது வினைமுற்றுனா மேய்ந்தது, ஆப்ஷன் இ. ஓகேங்களா? ஸோ புக்கில் வந்து உங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் டைரெக்டாக நம்ம ஆன்சர் கொடுத்துருக்குறோம். ஸோ ஆப்ஷன் இ. ஓகேங்களா? அடுத்து பின்வருவற்றுள் இறந்த கால வினைமுற்று எது? அதுவும் நாலு ஆப்ஷன் இருக்கும். அதில் சரியான விடை வந்து படித்தான் என்பது இறந்த கால வினைமுற்று. ஓகேங்களா? பின்வருவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னா ஓடு. ஓடு என்பது ஏவல் வினைமுற்று சொல். அடுத்து வந்து சிறுவினா பார்த்தலாம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இதெல்லாம் கண்டிப்பாக தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ மாணவர்கள் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. வினைமுற்று என்றால் என்ன? பொருள் முற்று பெற்ற வினை சொற்களை வினைமுற்று என்பர். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது, தெரிநிலை வினைமுற்று எவற்றை காட்டும்? செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்விடு பொருள், இதெல்லாம் வந்து காட்டும். இதுதான் வந்து தெரிநிலை வினைமுற்றுல என்னென்ன காட்டும் அப்படிங்கிறது. அடுத்து வியங்கோல் வினைமுற்று விகுதிகள் யாவை? ஓகேங்களா? விகுதிகள் கேட்குறாங்க. க ய எர், இதுதான் வந்து வியங்கோல் வினைமுற்று. ஸோ இந்த க ய எர்ல முடிஞ்சிச்சுன்னா அது வந்து வியங்கோல் வினைமுற்று. அடுத்து ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோல் வினைமுற்றுக்கும் இடையே உள்ள வேறுபாடு, ஒரு டிஃப்ரென்ஸு. வேறுபாடு டைப்பில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து டேபிள் காலம் ஃபார்ம் பண்ணி எழுதலாம். ஏவல் வினைமுற்று லெஃப்ட் ஹேண்ட் சைடும், வியங்கோல் வினைமுற்று ரைட் ஹேண்ட் சைடு, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டும் எழுதலாம். இல்லை நீங்கள் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கூட எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அது உங்களுடைய விஷயம் தான். ஓகேங்களா? ஸோ ஏவல் வினைமுற்று வந்து பார்த்தீங்கன்னா முன்னிலையில் வரும். அதுவே வியங்கோல் வினைமுற்றுனா இரு திணைகளிலும் வரும். ஏவல் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு உண்டு. இங்கே வியங்கோல் வினைமுற்றில் ஒருமை பன்மை வேறுபாடு இல்லை. ஏவல் வினைமுற்று நமக்கு கட்டளை பொருள் உணர்த்தும். இங்கே வந்துட்டு வாழ்த்துதல் முதலிய பொருட்களில் வரும். இதை வந்து நீங்கள் பாக்ஸ் போட்டும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து நிறுத்தற்குறியீடு எழுதுக. ஓகேங்களா? பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும். இங்கே வந்து புல் ஸ்டாப் வைக்கணும். ஓகேங்களா? பூக்கள் நிறைந்த இடம் சோலையாகும், புள்ளி வைக்கணும். ஓகேங்களா? அடுத்து திருக்குறள் அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்டது. ஸோ அதுக்கான விடை வந்து திருக்குறள் அறம் கமா பொருள் கமா இன்பம் எனும் முப்பால் பகுப்பு கொண்டது, புல் ஸ்டாப் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ எங்கே கமா புல் ஸ்டாப் வருது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மூணாவது தமிழ் மொழி செம்மையானது, வலிமையானது, இளமையானது. ஸோ இங்கேயும் வந்து நீங்கள் கமா போடணும். தமிழ் மொழி செம்மையானது கமா வலிமையானது கமா இளமையானது, புல் ஸ்டாப் போடணும். நான்காவது கபில கபிலன் தாயிடம் இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான். சரிங்களா? இந்த இந்த கமா கொட்டேஷன், இன்று மாலை விளையாட போகட்டுமா என்று கேட்டான், புல் ஸ்டாப். இங்கே வந்து திருவிக்கா எழுதிய பெண்ணின் பெருமை எனும் நூல் புகழ் பெற்றது. அப்போது Thiru full stop we full stop comma. So ஒரு பெயரோட சுருக்கம். ஓகேங்களா? ஸோ இவரோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் விருதாசலனார். ஓகே, ஸோ இவரோட முழுமையான பெயர் வந்து பார்த்தோம்னா திருவாரூர் விருதாசல கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? ஸோ அதனுடைய சுருக்கம் தான் திருவிகா. திருவாரூர் வந்து அவருடைய பிறந்த ஊர், விருதாசலனார் வந்து அவருடைய தந்தையார், கா என்பது கல்யாண சுந்தரம். ஸோ அதனுடைய ஒரு பெயரோட சுருக்கத்துக்கு நம்ம புல் ஸ்டாப் வச்சு எழுதணும். திரு ஒரு full stop we full stop கா புல் ஸ்டாப். எழுதிய பெண்ணின் பெருமை என்னும் நூல் புகழ் பெற்றது. இங்கே வந்து புல் ஸ்டாப் வைக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பின்வருவற்றில் உரிய இடங்களில் விட நிறுத்தற்குறியீடு. ஒரு பெரிய பேரா கொடுத்துருக்காங்க. அதில் எங்கெங்கெல்லாம் புள்ளி கமா கொட்டேஷன் வரணும் அப்படிங்கிறத இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். விடை குறிப்பில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. நம்மளுடைய பாட புத்தகத்தில் ஒரு விளம்பரம் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து அதிலிருந்து அந்த விளம்பரத்திலிருந்து கொஷின் வரும். ஸோ அந்த விளம்பரம் வந்து ஒரு புத்தக கண்காட்சி பற்றின ஒரு விளம்பரம் நம்ம புக்கில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரியான வினாக்கள் வந்து தேர்வில் இடம்பெறும். நீங்கள் அந்த விளம்பரத்தை பார்த்து அதிலே வந்து நமக்கு கொஷின் கேட்பாங்க. பெரும்பாலும் வந்து அந்த விளம்பரம் வந்து அந்த அந்த ஈவெண்ட், அதாவது இந்த புத்தக கண்காட்சி எங்கே நடைபெறுது, டைம் என்ன, எத்தனை நாள் நடைபெறும், ஓகேங்களா? ஸோ இது மாதிரியான எந்த இடத்தில் நடைபெறுது, இது மாதிரி கேட்பாங்க. அதில் ஏதாவது டிஸ்கவுண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா, இந்த மாதிரியான வினாக்கள் தான் கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் அந்த விளம்பரத்தில் இருக்குது. நம்ம பார்த்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதணும். ஓகேங்களா? எந்த நாளை முன்னிட்டு புத்தக காட்சி நடைபெறுகிறது நமக்கு புக்கில் இருக்குது, நீங்கள் பாருங்கள், நான் ஆன்சர் கொடுத்துருக்குறேன். புத்தக காட்சி உலக புத்தக நாளை முன்னிட்டு நடைபெறுகிறது. ஓகேங்களா? ஸோ புத்தக காட்சி எங்கே நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒய்எம்சிஏ மைதானம், சென்னையில் நடைபெறுது. ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானம். மூன்றாவது வினா, புத்தக காட்சி எத்தனை நாட்கள் நடைபெறுகிறது அப்படின்னா ஏப்ரல் பதிமூணுலேருந்து இருபத்தி மூணு வரை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே அந்த விளம்பரத்தில் இருக்கும். புத்தக காட்சிக்கான நுழைவு கட்டணம், நுழைவு கட்டணம் ஏதாவது இருக்கான்னா இல்லை, அனுமதி இலவசம். அனுமதி இலவசம்ங்கிறது அந்த விளம்பரத்தில் இருக்குது, நம்ம அதிலேருந்து எடுத்து எழுதுனா போதுமானது. புத்தகம் வாங்குவோருக்கு வழங்கப்படும் சலுகை யாது? டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தோம்னா பத்து சதவீதம் கழிவு, அதாவது டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது இதுதான் வரும்னு இல்லை, எந்த விளம்பரம் கொடுத்தாலும் நம்மளால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதலாம். அதில் வந்து விளம்பரத்தை பார்த்தீங்கனாலே நமக்கு மேலே கீழே சைடில் டாப்பில் அந்த டாப் கார்னரில் எங்கேயாவது கொடுத்துருப்பாங்க, அந்த தகவல் கேட்பாங்க, நம்ம ஈஸியாக எழுதிடலாம். சரிங்களா? அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள குறிப்புகளை கொண்டு கட்டுரை எழுதுங்க. ஸோ அதுக்கான விடைகள் நான் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இதில் இருக்கிறத மட்டும் பார்த்தீங்கனாலே போதுமானது. உங்களுக்கு வந்து எட்டாம் வகுப்பு இந்த இயல் மூன்று வினைமுற்று அப்படிங்கிற டாப்பிக்கு உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, வரக்கூடிய போட்டித் தேர்வு TET paper one, paper two, S G T, T R B, T N P S C இந்த மாதிரியான பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு இந்த தமிழ் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம எந்த ஜாபுக்கு போனாலுமே கூட தமிழ் வந்து கட்டாய தேர்வு அப்படிங்கிறது ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் தமிழை வந்து ஒமிட் பண்ண முடியாது. இப்போ குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பாடப்புத்தகத்தை மாற்றிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம புக் பேக்கில் இருக்கிற விடைக்குறிப்புகளை கொடுத்துருக்குறோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க, எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அன்னன்னைக்கு உண்டானதை அப்போவே நல்லா ரிவைஸ் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. பார்த்தா பார்க்கும்போது ஒன்ஸ் நல்லா புரியும். பட் நீங்கள் டூ த்ரீ டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் படித்த எஃபெக்ட்டு, படித்த நேரத்தை நம்ம ரெண்டாவது முறை மூணாவது முறை நம்ம அவ்வளோ நேரம் கொடுத்து படிக்கணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைமே நல்லா படிச்சிட்டீங்க, நல்லா புரிகிற மாதிரி படிச்சிட்டிங்கன்னா ரெண்டாவது மூணாவது முறை கண்டிப்பாக படிக்கணும். ஒரு ரெண்டு மூணு முறையாச்சும் படிக்கணும், இல்லை நாலு முறையாவது படிக்கணும். அப்படி படிக்கும்போது உங்களுக்கு வந்து நான் என்ன ஆகிடும், நல்லா ரிவைஸ் பண்ண பண்ண நல்லா மெமரி ஆகிடும். எக்ஸாமில் ஈஸியாக நம்மளால் எழுத முடியும், எந்த ஒரு பாயிண்ட்டுமே மறக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுட்டு படிங்க. மறக்காமல் அந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.